Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maths சீரிஸில் கமெண்ட் the answer அப்படின்னு சொல்லி ஒரு சீரிஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதில் 11th question பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கொஸ்டின் பார்ப்போம். 5 square plus 10 square plus 15 square plus dot dot 105 square கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது வந்து அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன் வருது. ஸோ ஏபிஜிபிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 5 square plus 10 square plus 15 square இருக்கிறதுல பார்த்தாலே தெரியுது, இது எல்லாமே ஐந்தோட மடங்காக வருது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், 5 ஸ்கொயர் பொதுவாக வெளில எடுத்துருங்க. ஸோ பார்த்தாலே தெரியுது, எல்லாமே ஐந்தோட மடங்காக தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ 5 ஸ்கொயரை பொதுவாக வெளில எடுத்துறீங்க அப்படின்னா, ஸோ இதை அஞ்சால் அடிச்சா என்ன வரும்? ஸோ 1ன்னு வரும். ஸோ அப்போ 1 ஸ்கொயர் ப்ளஸ் இதை டிவைட் பண்ணிங்கன்னா அஞ்சால் டிவைட் பண்ணிங்கன்னா 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் டாட் டாட் போட்டு இதை அஞ்சால் அடிச்சிங்கன்னா 21 ஸ்கொயர். ஸோ உங்களுக்கு சப்போஸ் நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா, இதை நீங்கள் உள்ள மல்டிப்ளை எடுத்து இதை எடுத்து போய் உள்ள மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 5 square into 1 square is equal to 5 square. So புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இதை பார்த்தோன்னே இப்போ தெரியுதுங்களா, இது வந்து இப்போ என்னது, இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க அப்படின்ற மெத்தடில் தான் இருக்குது. ஸோ இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது? N into n plus 1 into 2n plus 1 divide by 6. So இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா n into n plus 1 into 2n plus 1 divide by 6 அப்படின்றத இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இங்கே நமக்கு ஃப்ரண்ட்டில் 5 ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு 5 ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இங்கே n வந்து கடைசியாக இருக்கிற நம்பர் தான். ஸோ 21. ஸோ 21 இன்ட்டு 21 ப்ளஸ் 1 22 இன்ட்டு 21 இன்ட்டு 2 44, 44 ப்ளஸ் 1 45. Sorry for that, 21 into 2 42. So 42 plus 1 43 divide by 6. So into இங்கே 5 ஸ்கொயர்ன்றது 25. ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணாவது புள்ளி அடிக்கலாம். ஸோ 2 3 6, இது 7 21, 1 2 2 12. ஸோ 77 into 43. So 77 into 43 into 25. So இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு இது ரெண்டு எடுத்துக்கலாம். 3 7 21க்கு 1 மீதி 2, 21 23, 7 35, 2 3 3 4 28க்கு 8 மீதி 2. ஸோ 28 30 வரும். 1 11 1 மீதி 1 3 3. ஸோ 33 11 இன்ட்டு 25. ஸோ 5 5 15 5 மீதி 1 15 16 2 2 6 6 5 7 7 12 2 ரிமைனிங் 1 7 8. ஸோ 82,775 அப்படின்றது ஆன்சர். ஸோ 82,775 82,775 அப்படின்றது answer. So answer option C. So option C is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இதை பார்த்தோன்னே தெரியுது. ஸோ எல்லாமே ஐந்தோட மடங்காக இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஐந்தை நீங்கள் பொதுவாக வெளில எடுத்துகிட்டு ஸோ உள்ள நீங்கள் நார்மலாக 1 square plus 2 square plus 3 square போட்டிங்கன்னா தெரிஞ்சு இது வந்து 7 எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம 5 ஸ்கொயரை வெளில எடுத்தோம் இல்லைங்களா, இதை மறந்துடவே கூடாது. கடைசியாக நம்ம முடிக்கும் போது இந்த 5 ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா அதை மறந்துடுவீங்க சம்டைம்ஸ். அதனால் என்ன பண்ணுங்கள், சைடில் போட்டுக்கிட்டே வாங்க, அப்போ தான் மறக்க மாட்டீங்க. ஸோ அப்படி போட்டு வந்தீங்கன்னா தான் ஃபைனலாக நம்ம என்ன பண்ண முடியும், மல்டிப்ளை பண்ணி ஸோ ஆன்சர் கொண்டு வர முடியும். So okay guys, so thank you.